ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து நாலாம் திருமொழி ஐந்தாம் பாசுரத்தை அனுபவிக்க இப்போதே நாம் தயாராகி மானசீகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பத்தே மாதம் நிரம்பிய குட்டி கண்ணனை நாமும் இப்போது தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு விட்டோம். கண்ணன் கை காமிச்சுட்டே இருக்கான். யார? சந்திரனை நோக்கி. சந்திரா வா, சந்திரா வான்னு ஜாட காமிச்சுட்டே இருக்கான். நாமும் எல்லாம் மிரட்டி பார்த்து கூட கூப்பிட்டுட்டோம். சந்திரன் வருவதாக தெரியவில்லை. உடனே பாவம் நம்ம குட்டி கண்ணன் அவன் என்ன நினைச்சானா, நாம சும்மா ஜாடமாடையா கூப்பிடுறோம், சந்திரன்கிறவன் என்னத்த இருந்தாலும் தேவன் இல்லையா, ஜாடமாடையா கூப்பிடுறதுனால வரமாட்டேங்கிறான் போல இருக்கு. சரி பரவாயில்ல, வாயை திறந்து அவன் பேரை சொல்லி கூப்பிடுவோமா என்று குட்டி கண்ணன் யோசிச்சானா. ஆனா சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தையோ இல்லையோ, அவ்வளவு தூரம் பேசலாம் தெரியாது. அவன் திருவாயில் இருந்து வேற அமுதம் ஊறிண்டே இருக்கான். நமக்குன்னா எச்சில்னு சொல்லுவோம், எம்பெருமானுக்கு அமுதம். திருவாயிலிருந்து அப்படியே அமுதம் ஊறிக்கொண்டே இருக்கிறது. மழலை பேச்சு. அதோட கண்ணன் சந்தமாமா சந்தமாமா அப்படின்னு சந்திரனை கூப்பிடுறானா. இதை கேட்டதும் பெரியாழ்வார் யசோதை உருகியே போயிட்டா. ஐயோ, இந்த குழந்தை அதன் வாயால நம்ம பேரை கூப்பிடாதான்னு லோகத்துல எவ்வளவு பேர் எங்கிட்டு இருக்கா. நம்ம நேயர்கள் இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கோமே, கண்ணன் அவனுடைய மழலை சொல்லாலே நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டான்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். பெரியாழ்வார் யசோதை சந்திரன்ட்ட சொல்றா, ஏ சந்திரா, இதுக்கு மேலேயும் நீ என்னடா கல் நெஞ்சக்காரனா, இந்த குழந்தை ஐயோ அதன் மழலை சொல்லால இளம் சொல்லால எவ்வளவு அழகா உன்னை கூப்பிடுறது. சந்திரா, இதுக்கு மேல நீ தாமதிச்சேன்னு வச்சுக்கோ, நல்லதே கிடையாது, ஒழுங்கா வா அப்படின்னு கூப்பிடுறா. அதுதான் ஐந்தாவது பாசுரம். உங்கள் மனத்திரையில் காட்சி. பெரியாழ்வார் யசோதை, இடுப்பில் கண்ணன், சந்தமாமா சந்தமாமான்னு கூப்பிடுறான். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, அந்த குழந்தை அவன் வாயால உன் பேரை சொல்லி கூப்பிடுறான், நீ பண்ண பாக்கியண்டா, வா சந்திரான்னு அழைக்கிறாள். ஐந்தாவது பாசுரம் பார்த்துடுவோமா? அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவு உரா மழலை முற்றாத இளம் சொல்லால் உன்னை கூவுகின்றான் குழகன் சிரீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழை இல ஆகாதே நின் செவி புகர் மாமதி. அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுரா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான் குழகன் சிரீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையில ஆகாதே நின் செவி புகர் மாமதி. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஆஹா என் குழந்தை கண்ணன் சந்திரனை எவ்வளவு அழகா கூப்பிடுறான், அதுவும் அவனுடைய அழகான வாயால். அழகிய வாயில், கண்ணனுடைய திருவாய் இருக்கே, ஒரு நிமிஷம் மனக்கண்களை திறந்துக்கோங்கோ. நம் முன்னே காயாம்பு வண்ணத்தில் ஒரு ஒளி தெரிகிறது. அந்த காயாம்பு வண்ண ஒளியின் மத்தியிலே பார்த்தால் கருநீல வண்ணத்தில் முகம் தெரிகிறது. அந்த கருநீல முகத்தில் பார்த்தால் ரெண்டு கோவை பழங்களை ஒட்ட வச்சது போல அழகான ரெண்டு திருவாய். அந்த திருவாய் ரெண்டு கோவப்பழம் அப்படியே ஸ்டாட்டிக்கா அசையாமல் இருந்த கோவை பழங்கள் இப்போது அசைகின்றன. அழகிய வாயில், எப்பேற்பட்ட அழகான திருவாய். அந்த வாயால சந்தமாமா சந்தமாமா என்று அழைக்கிறானே, ஏ சந்திரா நீ எவ்வளவு கொடுத்து வச்சவன்டா. அழகிய வாயில். சந்திரன் சொன்னானா, அவன் கூப்பிடுறான் கூப்பிடுறாங்கிறள், என்ன கூப்பிடுற மாதிரி தெரியலையே, அந்த பேச்சு எனக்கு சரியா புரியலையேன்னு நானா சந்திரன். பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுரா. அவன் உன்னைத்தான் கூப்பிடுறான், ஆனா அது உனக்கு தெளிவா கேட்கல. ஏன்னா திருவாயில் அப்படியே புசு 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 புசுன்னு அவனுடைய எச்சிலாகிய அமுதம் ஊறிக்கொண்டு வெளியே வருகிறது. அப்படியே குட்டி கண்ணனை மனசுல நினைச்சு பாருங்க, நமக்குன்னா அது எச்சில், பகவானுக்கு அமுதமாச்சே. எல்லாமே சுத்த சத்துவமயமானது, ஞானானந்தமயமானது. அவன் திருமேனியிலிருந்து வரக்கூடிய அத்தனையுமே நமக்கு உத்தேசியம். அப்ப அழகிய வாயில் அமுதம், அவன் திருவாயில் அமுதம் இருக்கு இல்லையா, குட்டி குழந்தையோ இல்லையோ, அந்த அமுதம் என்ன ஆறுதான் ஊறல், அப்படியே ஊறி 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 நமக்கு இந்த நீர்ல நுரை வரும் அல்லவா, அது போல அமுத ஊறல். கண்ணனுடைய அந்த குட்டி வாயிலேருந்து புசு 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 புசுன்னு அப்படியே அமுதம் வந்து அத்தோடையே அவன் பேசுறதுனால தெளிவு உரா. தெளிவுன்னா நல்லா தெளிவா புரியறதுன்னு அர்த்தம். தெளிவுறா அப்படின்னா புரியாதபடி இருக்கு. கண்ணன் சந்தமாமா சந்தமாமான்னு ஒன்னதான் கூப்பிடுறான். ஆனா என்ன பிரச்சனைன்னா அந்த அமுதம் ஊறி ஊறி நடுவே வருவதாலே அவன் என்ன சொல்றாங்கிறது உனக்கு புரியல. சாதாரணமா நாமே வாய்க்குள்ள ஏதாவது உணவுப் பொருள் வைத்துக் கொண்டிருந்தாலோ தண்ணீர் குடித்து கொண்டிருந்தாலோ அப்ப பேசும்போது சரியா புரியாது இல்லையா? இவன் திருவாயில நிறைய அமுதம் ஊறுவதாலே இவன் பேசுவது கொஞ்சம் சரியா புரியாம இருக்கு. சந்திரா ஒன்னதான் கூப்பிடுறான், அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுரா. அடுத்து சந்திரன் சொன்னானா, சரி அது இருக்கட்டும், இருந்தாலும் நான் டீகோட் பண்ணி பார்க்கலான்னு புரிஞ்சுக்க முயன்றாலும் கூட அவன் என்ன சொல்ல வரான்னு புரியலையே நானா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, அமுதம் ஊறுறது மட்டும் இல்ல, அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத. இன்னும் இதனுடைய மழலைங்கிறது முதிர்ச்சி அடையலப்பா, மழலை சொல் தான் பேசுவான். பத்து மாத குழந்தை தான் கண்ணன். குழந்தைகளால எல்லா வார்த்தையும் சரியா உச்சரிக்க முடியாது. இப்போ சில குழந்தைகள் என்ன சொல்லணும்னா, நான் வையேன் அப்படிங்கும். நான் வையேன் அப்படின்னா நான் வரேன்னு அர்த்தம். அது நாம தான் புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை ரா சொல்லவில்லையே, அதுக்கு இலக்கண விதியெல்லாம் பார்த்து வருகிறேன் என்றல்லவோ சொல்ல வேண்டும். வருகிறேங்கிறத வரேன்னு ஏன் குறைச்ச, அதுலயும் ராங்கிறத ஏன் யான்னு சொன்ன, இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாளா?
குழல் இனிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த மழலையில குழந்தை மாத்தி மாத்தி பேசுறது பாருங்க, அதுதான் அழகு. அதைத்தான் நாம் ரசிக்க வேண்டும். அடியனுடைய மகள் கூட கிட்டத்தட்ட ஒரு வயசு வரைக்கும் பாட்டிய பா என்றுதான் அழைப்பார். அது போல தாத்தாவை அத்தா என்றுதான் அழைப்பார். நாம உடனே இலக்கண விதி பார்த்து நீ தாத்தாவை ஏன் அத்தான்னு கூப்பிட்ட, பாட்டியை ஏன் பான்னு கூப்பிட்டேன்னு நான் சொல்ல முடியும்? அந்த மழலையை நாம் ரசிக்க வேண்டும். அது போலதான் சந்திரனை தான் சொல்றான். ஆனா சந்திரன்லாம் முழுசா உச்சரிக்க தெரியாது, அதனால சந்த சந்த அப்படின்னு சொல்றான்னா அது மழலை நிலை என்பது முற்றாத, முற்றுதல்னா முதிர்ச்சி அடைதல், மெச்சூரிட்டி வருவதுன்னு அர்த்தம். கண்ணனுக்கு இன்னும் அவ்வளவு மெச்சூரிட்டி எல்லாம் வரலப்பா. பத்து மாச குழந்தை எங்க கண்ணன் தூக்கி இடுப்புல வச்சுட்டு இருக்கோம் பாத்தியா இல்லையா? மழலை முற்றாத, அந்த மழலை சொல் என்பது முற்றாத, இன்னும் மெச்சூரிட்டி என்பதை அடையவில்லை, முதிர்ச்சி என்பதை அடையவில்லை. சந்திரன் சொன்னான், நான் பரவாயில்ல, எனக்கு குழந்தைகளின் மொழியும் தெரியும். அவனும் பாருங்க லேசுபட்ட ஆள் இல்ல. அவன் சொல்றான், எச்சில் ஊறினாலும் என்னால டீகோட் பண்ண முடியும், குழந்தைகளின் பேச்சையும் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அது சந்திரன் என்ன கூப்பிடுற மாதிரியே தெரியலையே. எனக்கு நிலவுன்னு பேர் இருக்கு, சந்திரன்னு பேர் இருக்கு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்கு. சசி என்றாலும் சந்திரன், ஹிமகரன் என்றாலும் சந்திரன், எனக்கு நிறைய பேர் இருக்கு. என் பேரை சொல்ற மாதிரியே இல்ல, அது வேற ஏதோ சொல்றதேன்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, உன்னை தான்ப்பா கூப்பிடுறா, இளம் சொல்லால் உன்னை கூவுகின்றான். அது இளம் சொல், அதாவது குழந்தைகளுக்குன்னு ஒரு பாஷை இருக்கான், அதுக்குத்தான் இளம் சொல், இளமையான சொல்லுன்னு பேரு. அது என்ன இளமையான சொல்லுன்னா, சந்திரனை சந்தமாமா சந்தமாமான்னு கூப்பிடுவா. இந்த பாஷையை வந்து நீங்க பெரியோர்கள்ட்ட கேட்டா புரியாது. எத்தனை லேயர்ஸ் வச்சிருக்காரு பாருங்க பெரியாழ்வார். சந்தமாமான்னு கூப்பிடுறது குழந்தைகளோட வார்த்தை, அதை மழலையா சொல்லும்போது சந்தமாமா அப்படின்னு வரும், அதுவும் குழந்தைகளுடைய வார்த்தை. அது அமுதம் ஊறும் போது சொல்லும் போது கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும், அதுவும் குழந்தையின் இயல்பு. அதனால அமுதம் ஒரு பக்கம் ஊறுறது, மழலையாக பேசுகிறான். மழலையா என்ன சொல்றானா, இளம் சொல்லால் சந்தமாமா சந்தமாமா அப்படின்னு கூப்பிடுறான். நீ உடனே அதுக்காக இலக்கண புத்தகத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு சந்திரனுக்கு உலகில் என்னென்ன பெயர் இருக்கு, அந்த பேர்ல ஒண்ணு இப்படி எல்லாம் பார்க்க கூடாது. குழந்தைகள் பார்த்தா அது அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்குள் உள்ள பாஷைன்னு சொல்லுவோம் இல்லையா, அவ ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருப்பா. நாம என்ன சொல்லுவோம், பெருமாள்னு சொல்லுவோம். குழந்தைகள்லாம் உம்மாச்சி அம்மாச்சி அப்படி சொல்லுவோம். உடனே இது உம்மாச்சின்னு சொல்ற, இது எந்த டிக்ஷனரியில இருக்கு தேடவா முடியும்? இதெல்லாம் குழந்தைகளுக்குன்னு உரித்தான சொற்கள்பா. அதான் இளம் சொல்லால், குழந்தைகளுக்கே உரித்தான சொல்லாலே உன்னை கூவுகின்றான். சந்திரா, நீ பண்ண பாக்கியம் என்ன, நீ பாட்டுக்கு இப்படி எங்களோட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கியே. உன்னை, அந்த உன்னைய வந்து அடிக்கோடு இட்டுக்கோங்க. பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், எங்க இத்தனை நேயர்கள் என்ன கூப்பிட மாட்டானா கண்ணன், தோ ஓடி வரேன்னு இவ்வளவு பேர் காத்துன்னு இருக்க, உன்னை கூவுகின்றான், உன்னை தேர்ந்தெடுத்து நீ வரணும்னு கூவுகிறான்னா உனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். கூவி கூவி அழைக்கிறான்ப்பா. இதுவரை காட்டினான், இதுவரை விழித்தான், இப்போது கூவுகின்றான். அவன் திருவாயால, அழகான வாயாலே, அமுதம் ஊற ஊற, மழலை சொல்லாலே, இளம் சொல்லால் உன்னை குறிப்பிட்டு கூவி கொண்டிருக்கிறான். அவன் யாரு? குழகன். ஏன்னா சந்திரன் கேட்டானா, சரி எல்லாம் கூப்பிடுறான், சரி நான் வந்தா என்னோடு கலந்து பழகுவானா, மிங்கிளாய் விளையாடுவானான்னு கேட்டான். அதுக்கு பதில் தான் குழகன். குழகன் அப்படின்னா எல்லோரோடும் கலந்து பரிமாறி உறவாடுபவன் அர்த்தம். அது எப்படின்னா இங்க மணவாள மாமுனிகள் ரொம்ப சுவையா வியாக்கியானம் பண்றார். அம்மா தாய்ப்பால் ஊட்டினாதான் சாப்பிடுவான்னு இல்ல, பூத்தனைன்னு ஒரு பேய்ச்சி கொண்டு வந்து பேய்ப்பால் ஊட்டினா அதையும் வாங்கி சாப்பிடுறான். அப்ப யார் பால் ஊட்டினாலும் அதையும் வாங்கி சாப்பிடுறான். யார் வீட்டுல வேணாலும் வெண்ணெய் கொடுத்தாலும் அதெல்லாம் வாங்கி சாப்பிடுறான். எந்த கோப்பிக்கை அடிச்சாலும் அடி வாங்கிக்கிறான். அப்ப தாயின்னோ இன்னொருத்தர்னோ அவன் பாக்குறதே இல்லை. யார் வந்தாலும் தங்கிட்ட சேர்த்துக்கிறான் இல்லையா? தாய்ப்பால் ஊட்டினாலும் குடிக்கிறான், ஒரு பேய் பால் ஊட்டினாலும் குடிச்சிடுறான். எல்லார் வீட்லயும் போய் வெண்ணையை திருடுறான். எல்லோரோடும் சமமாகத்தான் பழகுகிறான். அதனால குழகன். இந்த குழகன்கிறதுக்கு மாமுனிகள் காட்டின அர்த்தம் பாருங்கள். கொடுத்தார் கொடுத்தார் முலைகளெல்லாம் உண்டு, எடுத்தார் எடுத்தாரோடெல்லாம் பொருந்தி இருக்கும் கலப்புடையவன். குழகன்னா கலக்கக்கூடியவன் அர்த்தம். யார் பால் ஊட்டினாலும் சாப்பிட்டுருவான், யார் தூக்கி இடுப்புல வச்சாலும் உட்காந்துருவான். அப்படிப்பட்டவன் சந்திரா நீ வந்தா உன்னோடு விளையாடாம இருப்பானா? நிச்சயம் விளையாடுவான் குழகன். உடனே சந்திரன் கேட்டானா, இந்த குணம் கண்ணனுக்கு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, உன் சகோதரி கிட்ட இருந்து தாண்டா வந்தது. ஸ்ரீதரன் சந்திரனின் சகோதரியான பிராட்டி மகாலட்சுமியை திருமார்பிலேயே தரித்து கொண்டு மகாலட்சுமியின் கணவனாக இருக்கிறான். வெயிட் வெயிட், சந்திரனுக்கு சகோதரியா? ஆமா, சந்திரனும் திருப்பாற்கடல் கடையும் போது பாற்கடல்ல இருந்து உதித்தான். அவ்வாறே மகாலட்சுமியும் பாற்கடலில் இருந்துதான் தோன்றினாள். ஆக ரெண்டு பேருமே பாற்கடல்ல இருந்து தோன்றினவாங்கிறதுனால ஒரு கோணத்தில் சந்திரனையும் மகாலட்சுமியையும் சகோதர சகோதரிகள் என்று குறிப்பிடக்கூடிய வழக்கம் உண்டு. அதனாலதான் பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், இந்த எளிமை எப்படி வந்ததுன்னா, உன்னுடைய சகோதரி ஸ்ரீன்னு மகாலட்சுமி இருக்காளே, ஸ்ரீதரன், அந்த ஸ்ரீ ஆகிய மகாலட்சுமியை தரன் திருமார்பிலேயே தரித்து கொண்டிருக்கிறான். அந்த மகாலட்சுமி தான் பெருமாளுக்கு பாடம் எடுத்திருக்காளாம். பக்தர்களுக்குள்ள வேற்று வேற்றுமையை பார்க்கக்கூடாது, வேறுபாடு பார்க்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது, எல்லாரோடும் கலந்து பழகணும். நீங்க எல்லாரோடும் கலந்து பழகினாதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி மனைவி கணவனுக்கு சொன்ன மந்திரம், மனைவி எடுத்த பாடம். அதனால தாயார் பேச்ச மீறமாட்டார் குழகன், எல்லோரோடையும் கலப்பான். ஏன்னா ஸ்ரீதரன் திருமார்பிலேயே மகாலட்சுமியை தரித்து கொண்டிருக்கிறான். ஆனா சந்திரா நீ என்ன பண்ற? குழகன் ஸ்ரீதரன் கூவ கூவ நீ போதியேல், கூவ கூவ அவன் மீண்டும் மீண்டும் சந்தமாமா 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 சொல்லி சொல்லி கூவிக்கொண்டே இருக்கிறான். அவன் கூவின பின்பும் நீ போதியேல், நீ போனா என்றால், இப்படி நீ பாட்டுக்கு காதல வாங்காம சந்திரன் நகர்ந்து கொண்டே இருப்பான் அல்லவா, பூமியை சுத்தி சுத்தி வந்துட்டே இருப்பான் இல்லையா, நீ போதியேல். பெரியாழ்வார் யசோதை கவனிக்கிறா, பாட்டு ஆரம்பிக்கும் போது சந்திரன் இங்க இருந்தா பாட்டு பூர்த்தி பண்றதுக்குள்ள இங்க ஐ சந்திரா இங்க வான்னு சொன்னா நீ அந்த பக்கமா போயிட்டு இருக்க. கூவ கூவ நீ போதியேல், எங்க கண்ணன் கூப்பிட்ட பின்பும் நீ இப்படியே நகர்ந்து போய்கொண்டே இருந்தால் புழையில ஆகாதே நின் செவி புகர் மாமதி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா உன் காதுல துவாரம் இல்லைன்னு அர்த்தம். காதுல துவாரம் இல்லைன்னா கண்ணன் பேசின பேச்சு உன் காதுல கேட்டிருக்கணும், அவன் கூவினது கேட்டிருக்கணும். அந்த குரல் கேட்டா ஐயோ அமுதம் வந்து பாயுது காதினிலே. கண்ணன் திருமேனி, அவன் குரலை அவ்வளவு தூரம் பெருசா நாம அனுபவிச்சதில்லை. கண்ணன் திருமேனிய நம்ம திருக்கோவில்கள் அங்காங்கு அனுபவிக்கிறோம். கண்ணனுடைய குரல் எவ்வளவு தெய்வீகமாக இருக்கும், அதை கேட்கணும்னு எவ்வளவு பேர் பாக்கியம் பண்ணி காத்துன்னு இருக்கா. அதற்கு மேல நம்ம பேரை கண்ணன் சொல்லி அழைக்கிறான்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா சந்திரா இது எதையுமே புரிஞ்சுக்காம கூவ கூவ நீ போதியேல், அவன் கூவின பின்னும் நீ போறேன்னா புழைனா ஓட்டை துவாரம்னு அர்த்தம். புழை இல, புழை இல அப்படின்னா துவாரமே இல்லைன்னு அர்த்தம். துவாரம் இருந்தா தானே காது கேட்கும், காதையே துவாரம் இல்லாம மூடிட்டா கேட்காது. அதனால புழையில ஆகாதே, துவாரமே இல்லாததாக ஆகிவிடாதா, ஆகாதேன்னா ஆயிடாதான்னு அர்த்தம். நின் செவி, உன்னுடைய காது இருக்கே, உன்னுடைய காதானது புழையில ஆகாதே, துவாரமே இல்லாததுன்னு ஆயிடாதா, செவிடுன்னு ஆயிடாதா, கேட்காத காதுன்னு ஆயிடாதா. இந்த குரலை கேட்டதுக்கு அப்புறம் நீ போகாம போகலாமா இப்படி? அதனால ஒழுங்கா வா. புகர் மாமதி, புகர்னா ஒளின்னு அர்த்தம், மானா சிறந்தன்னு அர்த்தம். புகர் மாமதி, ஒளியிலே சிறந்திருக்கக்கூடிய சந்திரனே, ஒழுங்கா காது கேட்கணும்னா கீழே வந்துடு அப்படிங்கிறா பெரியாழ்வார் யசோதை. அதுதான் இந்த ஐந்தாவது பாசுரம். அழகிய வாயில் அமுதூரல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான் குழகன் சிறீதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையில ஆகாதே நின் செவி புகர் மாமதி. அழகான திருவாயில அமுதம் அப்படி ஊற ஊற, அதனால் தெளிவில்லாத வார்த்தைகளாலே, மழலை சொல்லாலே, இளம் சொல்லாலே கண்ணன் உன்னை கூப்பிட்டு இருக்கான்ப்பா. அந்த குழகன் எல்லோரோடும் கலந்து பழகக்கூடிய பிராட்டியை திருமார்பில் ஏந்திய ஸ்ரீதரன் உன்னை கூவ கூவ அதன் பின்னும் நீ இப்படியே போய்கொண்டிருந்தால் உன் காதல துவாரம் இல்ல, காதே கேட்கலன்னு அர்த்தம். புகர் மாமதி, ஒளி வீசக்கூடிய சிறந்த சந்திரனே, ஒழுங்கா கீழ வா என்பதுதான் பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: with nectar oozing from his sweet lips, this Krishna with his childish speech is calling you, O Chandra, this boy who mingles with everybody, who is the Lord of Sri, even after he calls you, if you move away, it means you have no openings in your ears. O bright moon, come here என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், கண்ணன் பார்த்தா மெல்ல அப்படியே கொட்டாவி விட்டுட்டானாம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா என்ன கொட்டாவி விடுறான், ஓ தூக்கம் வந்துடுத்து கண்ணனுக்கு, இன்னும் பதறிட்டா, ஐயோ பத்து மாச குழந்தை கொட்டாவி விட்டுடுத்து தூங்க. சந்திரா அவன் தூங்கறதுக்குள்ள நீ வந்தாகணும், வரலன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்ல போறா. அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றார். அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் சிறிதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர் மாமதி. குழகன் சிறிதரன் கூவ கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர் மாமதி. நின் செவி புகர் மாமதி.